அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சாமி, ருத்ராட்சம் அணிவதும் திருநீறு பூசுவதும் திருவாசகத்தை பாடுவதும் திருமுறைகள் ஓதுவதும் தான் சைவம் என்கிறார்கள் சிலர்.
சரி,
சைவம் என்ன சாதியா மதமா?
இது சைவம், விஷ்ணு, இது சிவபுராணம், இதெல்லாம் மனுஷன் பிரிச்சுக்கிறது. மனித புராணம் ஒன்று, தெய்வ புராணம் ஒன்று, ஒன்று தான். இந்த மனித புராணம் தெய்வ புராணத்தில் இணையணும். மீதி எல்லாம் பிரிச்சு மனுஷனாக பார்த்து பிரிச்சுக்கிறது தான். கடவுளில் வேறுபாடு, விஷ்ணு வேறு கிடையாது, சிவம் வேறு கிடையாது. நான் நேற்று கூட அதை தான் சொன்னேன். ராவணனை ராமர் வதம் பண்ணிடுறாரு. அதில் பல ஆயிரம் பேர் சாகுறாங்க. அந்த தோஷத்தை தீர்க்கறதுக்காக மகாவிஷ்ணு ராமேஸ்வரத்தில் லிங்கம் செய்து வழிபடுறார். அப்போ தோஷம் யாரை கும்பிட்டா, க மகாவிஷ்ணுன்றவர் ஒரு கடவுள், அவருக்கே தோஷம் பிடிக்குது. அப்போ அந்த தோஷத்தை நீக்கணும்னா யாரை கும்பிட்டா தோஷம் நீங்கும் அப்படின்னா சிவபுராண கும்பிட்டா தான் தோஷம் நீங்கும் அப்படின்னு மகாவிஷ்ணுவை சிவபுரா சிவலிங்கத்தை செய்து அவர் அந்த தோஷத்தை தீர்த்துக்கிறார். எல்லா கடவுள்களும் சிவத்திலிருந்து உதிர்ந்தது தான். அதனுடைய செயல்பாடுகள் இந்த உலகத்துக்கு வந்து மகாபாரதத்தில் ஒரு இடத்துல சொல்லுவார், எப்பப்பெல்லாம் அநியாயம் உலகத்தில் ஏற்படுதோ, எப்பெல்லாம் அக்குறும்பு ஏற்படுதோ அப்பெல்லாம் நான் அவதரிப்பேன் அப்படின்வார். இதனுடைய பொருள் என்னன்னு பார்க்கணும். மகாவிஷ்ணுனாலும் சிவன் தான், சிவன்னாலும் மகாவிஷ்ணு தான். ஆனால் இதில் ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, சிவபெருமான் வந்து மகாவிஷ்ணுவை வழிபட்டது கிடையாது. மகாவிஷ்ணு பல முறை சிவபெருமானை வழிபடுறார். ஏன்னா அந்த சக்தியிலிருந்து வந்தது தான் மகாவிஷ்ணு, அதிலேருந்து வந்தது தான் அம்பாள், அதுலேருந்து வந்தது தான் அஞ்சு பஞ்சபூதம். இப்படி ஒன்றுலேருந்து ஒன்று லிங்க் அது. அதெல்லாம் தோன்றலைன்னா இங்கே உலகம்னு ஒன்று இருக்காது. அதனால் மகான்கள் தோன்றியது, மனுஷன் தோன்றது அவன் விருப்பத்துக்கு இங்கே பிறக்கிறான். ஆனால் மகான்கள் இங்கே பிறந்ததுக்கு காரணம் இறைவனுடைய விருப்பத்துக்கு பிறந்தாங்க. அந்த மகான்கள் இந்த உலகத்தில் வரலன்னு சொன்னால் நமக்கு கடவுளை பற்றி தெரிஞ்சிக்க முடியாது, நல்லதை பற்றி தெரிஞ்சிக்க முடியாது, கெட்டதை பற்றி தெரிஞ்சிக்க முடியாது. ஏதோ ஒரு மிருகம் மாதிரி வாழ்ந்துருப்போம் நம்ம. அந்த மகான்கள் வகுத்து கொடுத்ததால தான் நம்ம மனிதர்களாக வாழ்ந்துன்னுக்குறோம், நல்ல மனப்பக்குவத்தோடு வாழறோம், நல்ல குடும்பங்கள் நடத்துகிறோம். இதையெல்லாம் அந்த மகான்கள் கற்றுக் கொடுத்தது தான். அதனால தான் நான் மகான்களுக்கு முதல்ல அங்கே சிலைங்களை வச்சேன். பதினெட்டு சித்தர்கள் உலகத்தில் எங்கேயும் செய்யாத விஷயங்கள்லாம் செய்தேன்.
பதினெட்டு சித்தர்களை கோபுரத்தில் வச்சேன், பதினெட்டு மகான்களை சுற்றி வச்சு கண்ணாடி போட்டு வச்சுருக்கிறேன். ஏன்னா மகான் என்றவன் தனி ஆசிரமத்துக்கு சொந்தம் இல்லை, தனி மக்களுக்கு சொந்தம் இல்லை. அவன் மகான் எப்போ ஆவறான்னா அவன் உலகத்துக்கு சொந்தமானவன். அவனை யார் வேணாலும் கொண்டாடலாம், இது யாருக்கும் உரிமையற்றவன். அவன் தனி மனிதனாக இருக்கும்போது அவன் வீட்டுக்கு உரிமையானவன். வீட்டில் இருக்கிறவங்க தான் கொண்டாடுவான், ஊரில் இருக்கிறவங்க கொண்டாட மாட்டான். அப்போ மகான்கள் தோற்றம் இறைவனுடைய ஆணைக்கு எடுத்து நடக்குது. அவன் வரான், அவனுடைய காரியங்கள் நல்லது கெட்டது எல்லாத்தையும் உலக மக்களுக்கு சொல்லிட்டு அவன் எங்கேருந்து வந்தானோ அதில் போய் இணையிறான். அதுதான் இணையிறது தான் சிவம். எல்லாத்தையும் அணைச்சிக்கிறது சிவம், எல்லாத்தையும் அனுப்புறதும் சிவம். சிவம் தான் ஒரு கடவுள் தான் உலகத்தில்.
ஐயா, பாம்பாட்டி சித்தர் பாடல் விளக்கம் வேணும்.
ஆ சொல்லு.
பிறப்பையும் இறப்பையும் மறுத்து விட்ட என் பெரும் மருந்தென் சொல்வேன் பொற்புடன் கேளாய்.
ஆ
திறப்புடன் மனப்போட்டுஞ் சாந்தை தகவும் திறந்திடும் வாயறிவாய் வகை அறிந்தாடாய் பாம்பே.
ஆ ஆ ஆமாம், மனுஷன் பிறக்கிறதும் சாவறதும் இயற்கையாக போச்சு. அவன் ஒவ்வொரு வாட்டியும் பிறக்கிறான், ஒவ்வொரு வாட்டியும் சாப்பிட்றான். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பிறப்பும் இறப்பும் அறுக்கிறதுக்கு நான் சரியான மருந்து வழியை சொல்கிறேன், அதை கேட்டு அந்த மருந்தை சாப்பிடு, சாப்பிட்டீங்கன்னா உனக்கு பிறப்பு இறப்பு இருக்காதுன்றான். அந்த மருந்தை தான் நான் இங்கே கொடுத்துங்கிறேன். ஆனால் இவன் வாங்கி சாப்பிட மாட்டேறேன்னு என்ன பண்ணுறது? உன்னை என்ன பண்ணுறது? வேலைக்கு போனேன் நான், எங்கள் அம்மா கிட்ட பணம் சம்பாதிச்சு கொடுக்கணும், சம்பளம் மாதம் மாதம் இருபதாயிரம் கொடுக்கணுன்றானே. அப்புறம் எங்கே அவன் பிறப்பு இறப்பாக இருக்கிறது? அவங்களுக்கு சொன்னது அது வசதியாக இருந்தது. ஏன்னா அவங்க வேலை வெட்டி செய்து சம்பாதிச்சு சாப்பிட போகிறதில்ல எந்த ஆன்மீகவாதியும். அதனால் அவங்க சொன்னதெல்லாம் சரி. ஆனால் இந்த மனிதன் வேலை வெட்டி உட்காந்தான்னா சோறு கிடையாது. இவன் ஓடி ஓடி சம்பாதிச்சு ஆகணும். அப்போ எங்கே பிறப்பு இறப்பாக இருக்கிறது சொல்லு?
சாமி, சோக்கடை பட்டுச்சுன்னு சொல்கிறாங்கல்ல சாமி.
ஏம்மா சோதனையா?
சோக்கடை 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 கொல்லிமோட்டுக்கு போனேன் சோக்கடை பட்டுச்சு அப்படின்னு போட்டு மந்திரம் போட்டுன்னு வராங்க சாமி.
போய் போகிறான், என்ன போச்சு?
அப்படின்னா என்ன சாமி?
சோதனை படுத்தோம் இல்லை மாத்திரை என்ன போட்டுக்கிட்டோம், நமக்கு என்ன போச்சு? நம்ம போல இல்லை கொல்லிமலைக்கு போகிறவன் படட்டுமே, நமக்கு என்ன போச்சு?
சாமி, கம்பசூஸ்திரம் என்ன சாமி?
ஆ ஆ ரகசியம்னு அர்த்தம்.
கம்பசூஸ்திரம் அப்படின்னா என்ன சாமி? சாமி, திருவாசகத்திற்கு உருகிறார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படின்னு சொல்கிறாங்க சாமி.
ஆமாம், திருவாசகத்தில்
எதுக்கும் இல்லாத தத்துவம் அதுக்கு மட்டும் என்ன சாமி?
திருவாசகம் அவன் படிக்கலைன்னா அவன் சரியான ஆன்மீகவாதியே கிடையாது. ஏன்னா திருவாசகத்தில் சொல்லாத விஷயமே இல்லை. திருவாசகம் மனிதன் எழுதுனது இல்லை, இறைவன் எழுதுனது. அதனால தான் வள்ளலார் சொன்னார், திருவாசக திருவ திருவருட்பா நீங்கள் எழுதுனீங்க, திருவாசகத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னும் போது வள்ளலார் சொன்னார், திருவாசகம்ன்றது ஒரு தேன் அது அப்படின்னார்.
ஆனால் அதை படிக்கணும். திருவாசகத்தில் சொல்கிறார், இதை படித்து பொருள் அறியணும். அதில் என்னென்ன நான் சொன்னேன் அப்படின்றது உனக்கு தெரியணும். தெரியாத எழுத்தை படிச்சுன்னு வந்தால் எல்லாராலையும் படிக்க முடியும், அது பிரயோஜனப்படாது. பொருள் அறிஞ்சு படிச்சின்னா சிவபதத்தில் உனக்கு ஒரு இடம் உண்டுன்றார் திருமூல இது மாணிக்க வாசகர். அதனால் எதை படித்தாலுமே அதனுடைய பொருளை புரிஞ்சுக்கணும். படிக்கிறதோ எழுதிக்கின்னு வர்றதோ அது ஒரு பெரிய சாதனையே கிடையாது. சின்ன சின்ன பசங்க கூட ப புக்கில் இருக்கிற எழுத்தை படின்னா படிச்சிடுவாங்க. ஆனால் அதுக்குள்ளே என்ன விஷயத்தை நமக்கு சொன்னாங்கன்னு தெரிஞ்சுக்கணும், அதான் முக்கியம். சொல்லு.
அளவே இல்லை. சொல்லுங்கள் சார்.
ஆத்மா வணக்கம் சாமி.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆத்மா சத்தமாக பேசுங்க.
ஒரு மனுஷனுக்கு எத்தனை குணம் இருக்குங்க சாமி?
எத்தனை குணமா?
குணம்
முக்குணம்தான். மூணு குணத்தில் மனுஷன் சிக்கி தவிக்கிறான்.
முக்கோணம். அந்த குணத்துக்கும் மனசுக்கும் சம்மந்தம் இருக்குங்களா?
கண்டிப்பாக குணம் இல்லாமல் ஒரு பொருளை நம்ம அடையாளப்படுத்தவே முடியாது. இப்போ ரோஸ் இருக்குது, அதில் என்னென்ன இருக்குது? கலர் இருக்குது, அப்புறம் அதில் வாசனை இருக்குது. இது ரெண்டுமே இல்லைன்னா அதை நம்ம ரோஸுன்னு சொல்லுவோமா? இப்போ ரோஸ் கலரில் இல்லை, அதோட வாசனையும் இல்லை. இல்லை சாமி தான் ரோஸுன்னு காமிச்சா என்னால் அதை உணர முடியுமா? அப்போ அந்த அந்த ரோஸுன்னு நான் உணரத்துக்கு அது கலரும் அந்த வாசனையை தான் உணர்த்துது. மல்லின்னா அதுக்கு ஒரு குணம் இருக்குது, அதுக்கு ஒரு வண்ணம் இருக்குது. அப்போது வண்ணமும் ஒரு சுவாச அந்த நறுமணமும் அதோட குணத்தை நிர்ணயிக்கிற மாதிரி மனுஷனுக்கும் முக்குணம் இருக்குது. என்னென்ன குணம்? ரஜோகுணம், தமோ குணம், சத்துவ குணம்.
சத்துவகுணம்,
யா எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிடாது. அப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, எப்பா இந்த மாதிரிலாம் இருப்பா இருப்பான்னு சொன்னாலும் கேட்காம போனால் அந்த மனுஷன் தமோ குணத்தில் இருக்கிறான். தானாகவும் ஒரு உள்ளே இருந்து ஒரு ஸ்பிரிட் இருக்காது. இதை செய்யலாம் அதை செய்யலாம்னு எந்த வேகமும் எந்த வெளிப்பாடும் அவங்களுக்கு இருக்காது. அடுத்தவங்க சொன்னாலும் அதை அவங்களால செய்யவும் முடியாது, செய்யவும் மாட்டாங்க. அவங்களாம் எங்கே இருக்கிறாங்க? தமோ குணத்தில் சிக்கி தவிக்கிறாங்க. அவங்கள கீழே இருந்து மேலே கொண்டு வரவே முடியாது. அடுத்த குணம் ஒன்று இருக்குது, ரஜோகுணம். எல்லாம் நான் தான், என்னை விட்டா இந்த உலகத்தில் ஆளே கிடையாது, நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி, நான் தான் எல்லாமே அப்படின்னு எல்லாத்துலேயும் முன்ன போய் நிற்க சொல்லும். எது வரைக்கும்? உடவு உதவாங்கிற வரைக்கும்,
ரஜம்,
உதவாங்கிற வரைக்கும். உதவாங்கினா தான் அதுக்கு புத்தி வரும். அப்போ நான் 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 எங்கே போகுதுன்னா அந்த ரஜோ குணத்தை சேர்ந்தவங்க. அடுத்து இன்னொரு குணங்குது, சத்துவ குணம். சோம்பேறியாவும் இல்லை, இந்த மாதிரி நானும் போகலை, எப்பவுமே ஒரே நிதானத்தில் இருக்கிறான். நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, நல்ல செயல், இதை யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களெல்லாம் கேட்டகரி எது எதுனா சத்துவ குணத்தில் அவங்க இருக்கிறாங்க. ஒரு குணம் கெட்டதை மட்டும்தான் நினைக்கும், அந்த கெட்டதை விட்டு அதால் வெளியே வரவே முடியாது. வலிச்சுன்னு வந்து போட்டால் கூட அது திரும்ப எங்கே போகும்? பழைய இடத்துக்கே போகும். நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் அது எங்கே போகணுமோ அங்கே தான் போகணுன்ற குணம் யாருக்கு இருக்கும்? தமோ குணம்.
தமோ குணம்.
அவங்கள இந்த உலகத்தில் யாராலையும் திருத்தவே முடியாது. திருத்த முடியுமா சாமி? வாய்ப்பே கிடையாது.
ராமன் ஒரு சான்ஸ் கொடுக்குறான், டேய் நீ எல்லாத்தையும் தோத்துட்டு ம ஒரு கையோட நிற்கிறடா, இன்று போய் நாளை வான்னு ஒரு சான்ஸ் கொடுத்தான். திருந்த முடிஞ்சது அவனால்? திருந்த முடியலையே. நாளைக்கும் ஒரு விஷயம் பண்ணினே சாவறேன் அப்படின்னு முடிவு போட வந்துட்டு செத்து போயிட்டான். அந்த அந்த குணம் எதுன்னா, இது தவறு, இது நம்ம அழிவுக்கு வழிகாட்டும்னு அவன் புத்தியில் உரைக்காம அதையே செஞ்சு அழிவான். அவன் தமோ குணத்தில் இருக்கிறவங்க, அவனை காப்பாற்றவே முடியாது. ரஜோ குணம் வேணும். எது வரைக்கும் வேணும்? ஐயா சொல்லுவார், நானுன்ற ஆணவம்னு கொஞ்சம் வேணும், கொஞ்சம் வேணும். உப்பு சாப்பு உப்பு போட்டால் மட்டும்தான் எவ்வளோ பெரிய சமையல்காரன் சமைச்சாலும் சுவை வரும். உப்பு போடாமல் நலபாகனே வந்தால் கூட சுவைன்றது தெரியாது. அப்போது சுவை எங்கே இருக்குது? உப்புல தான் இருக்குது, சாப்பாட்டில் இல்லை. ஆனால் அளவு மீறினா சாப்பாடு கெட்டுடும். நம்மளுக்குள்ளே இருக்கிற ஆணவமும் அளவோடு இருந்ததுன்னா, இப்போ நீங்கள் எல்லாரும் இருக்கிறீங்க, யாரோ வேலை இருக்கும், இல்லை நாளைக்கு கமிட்மெண்ட்ஸ் கொடுத்துருப்பான் முதலாளி, நீ போகக்கூடாது உனக்கு இந்த வேலை இருக்குதுன்னு சொல்லியிருப்பாங்க. நான் பௌர்ணமிக்கு போயா இப்போன்னு வந்திருக்காங்களே, காரணம் என்ன? அவங்களுக்குள்ள நல்ல வடிவத்தில் ஒரு ஆணவம் இருக்குது. நான் இன்னைக்கு போயாவும்பா, நீ வேலை இல்லையா, வேலையெல்லாம் போனால் போகுது, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு எவ்வளோ பேர் இங்கே துணிஞ்சு வந்தவங்களாங்கிறாங்க. பார்த்தீங்களா? இவங்களுக்குள்ள அந்த ஆணவம் நல்ல விஷயத்துக்கு தூண்டுது. அப்போது ரஜோகுணம் ஒரு மனுஷனுக்கு கொஞ்சமாக இருந்ததுன்னா சத்துவ குணத்தில் அப்போ தான் நிற்க முடியும். சத்துவ குணம்ன்றது ஊரெல்லாம் உதைக்கிற அளவுக்கு கொண்டு போய் நிறுத்திடும். அந்த சத்துவ குணத்தை காப்பாற்றணும்னா அவங்களுக்கும் கொஞ்சம் ரஜோகுணம் வேணும். நான் நல்லவனாக இருக்கிறேன், ஒரு குடிகாரன் ஆடின்னு போகிறான், அவனை போய் ஏய் ஏன்டா ஆடுறேன்னு யாரா போய் கேட்பாங்களா? கேட்கவே மாட்டான். ஏன்னா கேட்டான் உதைப்பான், பயம் இருக்குதுல்ல. ஆனால் நல்ல ஒழுங்காக தான் போவான். இவன் ஆடின்னு வந்து ஏன்டா என்ன இடிச்சேன்னு இவனே கேட்பான். இடித்தவனே இவன் சம்மந்தப்பட்டவனே கேட்பான், ஏன் இழிச்சவன் வாயன் ஏமாந்தான், யாருக்கு பேர்? நல்லவனுக்கு பேர். அந்த நல்லவன்ற விஷயத்தை காப்பாற்றணும்னா கொஞ்சம் ரஜோகுணம் வேணும். அவன்கிட்ட போனால் உத வாங்குவான், அவன்கிட்ட போனால் உதைப்பான்ற பயத்தை உருவாக்கணும். எதுக்கு? உதைக்கிறதுக்கு இல்லை, என்னை காப்பாற்றிக்கிறதுக்கு. நான் ஒரு செடி, இந்த செடியை காப்பாற்றணும், என்னை சுற்றி ஒரு வேலி வேணும். அந்த வேலி எதுனா தேவையான அளவுக்கு ரஜோகுணம் வேணும். எங்கே முறைக்கணுமோ அங்கே முறைச்சிக்கணும், எங்கே பேசணுமோ அங்கே பேசணும், யார்கிட்ட குழையணுமோ அங்கே குழஞ்சிக்கணும். இல்லை இல்லை நான் ஆன்மீகவாதிங்க, எல்லார்கிட்டையும் அன்பாக தான் இருப்பேன்னா உதை தான் படணும். என்கிட்ட இருக்கிற அந்த தன்மையை காப்பாற்றிக்கணும்னா எனக்கும் கொஞ்சம் ரஜோகுணம் வேணும். புரியுதுங்களா? அப்போது கொஞ்சமான அளவில் இருந்ததுன்னா அவங்க தான் ஆன்மீகத்தில் முன்னேற முடியும். சரிங்களா? முழுக்க முழுக்க ரஜோகுணம் சத்துவகுணம் வந்துடுச்சுன்னா அவனுக்கு இந்த உலகமே தேவைப்படாது. சரிங்களா? அதுதான் சார் மூணு குணத்தில் மனுஷன் நிற்கிறான். தமோ குணம், ரஜோகுணம், சத்துவ குணம். இது இல்லாமல் மனுஷன் கிடையாது.
சாமி, இப்போ ஒரு குரு கிட்ட சீடன் எப்படி இருக்கணும்?
கிட்ட வச்சுங்க, கிட்ட வச்சுங்க. அதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்டாங்க.
இல்லை ப பயத்தோட இருக்கணுமா இல்லை பக்தியோட இருக்கணுமா?
பயம் தேவையில்லை சாமி. பயன்றது இங்கே தேவையே இல்லாத விஷயம். பக்தி தான் வேணும்.
பக்தி.
எதுக்கு பயம் வரும்? ஒரு இருட்டில் ஒரு கயிறு இருக்குது, எனக்கு கண்ணு தெரியல, அது பாம்பா அது கயிறான்னு தெரியல, ஐயோ நீட்டாக இருக்குது, வளைஞ்சு வளைஞ்சு இருக்குது, அப்போ அது பாம்பாக தான் இருக்குன்றான். எப்போ தெரியுது? நான் இருட்டில் இருக்கும்போது தான் பயப்பட போகிறேன். வெளிச்சத்தில் இருந்தால் அடாது கயிறுப்பா அப்படின்ட்டு போயினே இருப்பேன். ஒரு குரு கூட நிற்கிற சீடன் வெளிச்சத்தில் இருக்கிற மாதிரி அவனுக்கு பயன்றதே இருக்கக்கூடாது. பக்தி மட்டும்தான் வேணும்.
சரிங்க
பயம் இங்கே தேவையில்லாத ஒன்று, தேவையே இல்லை.
சார்.
பயம் குருவையும் சீடனையும் பிரித்து வைக்கும். பக்தி ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கும். இவங்க ரெண்டு பேரும் என்னைக்கு ஒன்று சேர்றாங்களோ இறைவனும் சீடனும் ஒன்று சேர்ற நாள் வந்துடும். சரிங்களா?
சரிங்க சார்.
பயத்துக்கு வேலை இல்லை சாமி. பயன்றது அறியாமை இருக்கிற வரைக்கும் பயம் இருக்கும். அறியாமைக்கு ஞானத்தில் வேலையே கிடையாது, அறிவுக்கு மட்டுமே வேலை. அறிவு உள்ளவனுக்கு பயன்றதே இல்லை. போகிற உயிர் முடிவாகி போச்சு, நான் போகிறேன்பா அப்படின்னு கிளம்பிடுவாங்க. யாருக்கு மரண பயம் இல்லையோ அவனுக்கு அறியாமைன்றதே இல்லாமல் இருக்கும். சரிங்களா? இழுத்துன்னு இருக்கும், ஆனால் சாவை கண்டா பயம், ஐயோ செத்துருவணும் செத்துருவணும்னு வாழ்நாளெல்லாம் அப்படி தான் இருப்பாங்க. ஏன் இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, எல்லாத்தையும் பார்த்துட்டோமே, சரி போனால் என்னன்னு யாருக்குன்னா தைரியம் வருதா? வரலையே. அப்போது அறியாமையில் இருந்தால் பயத்தோடு வாழ்வாங்க. அறிவோடு இருக்கிற யாருக்கும் பயம்ன்றதே இருக்காது. எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, எனக்குள்ள குருநாதர், என் கூட குருநாதர் இருக்கிறார், நான் ஏன் பயப்படணும் இருப்பாங்க. சரிங்களா?
நன்றிங்க சார்.
நல்ல சாமி, நன்றி.